எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு விசுவாசம் என்னும் கேடகம். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். எபேசியர் ஆறு பதினாறு. முன்பு ஒரு காலத்தில் மலைவாழ் மக்கள் மத்தியில் கிறிஸ்துவின் அன்பை சுமந்து சென்றார் ஒரு மிஷனரி ஊழியர். மனிதர்களின் தலைகளை வேட்டையாடுவதில் மகிழ்ச்சி கொள்ளும் அந்த மலைவாழ் மக்கள் அவரை கண்டதும் துள்ளி குதித்தார்கள். அவரை பிடித்து ஒரு இடத்தில் நிறுத்தின மக்கள் தலைவன் தன் மக்களையெல்லாம் கூடி வர செய்தான். யாவர் முன்பாகவும் அவரை தன் ஈட்டிக்கு இரையாக அளிப்பதே அவன் திட்டம். இதையெல்லாம் கண்டும் சற்றும் தளராத அந்த ஊழியர் அமைதியாக நின்று கொண்டிருந்தாராம். மக்கள் கூடினர். தலைவன் தன் ஈட்டியை எடுத்து அந்த ஊழியரின் மார்புக்கு நேராக வீசினான். அந்த ஈட்டி ஊழியரின் மார்பில் சிறிது காயத்தை மட்டும் உண்டு பண்ணி அது சேதத்தை ஏற்படுத்தாமல் கீழே விழுந்துவிட்டது. அந்த மலைவாழ் மக்களின் தலைவன் ஒரு கணம் திகைத்து விட்டான். ஏனென்றால் அவன் அம்பு எய்தால் அதில் யாரும் பிழைக்கவே முடியாது. அந்த ஊழியர் மெதுவாக அருகில் கிடந்த அந்த ஈட்டியை எடுத்து புன்முறுவலோடு அந்த மலைவாழ் தலைவன் கையில் கொண்டு கொடுத்தாராம். இந்த சம்பவம் தலைவனை மேலும் அதிர்ச்சியடைய செய்தது. அந்த ஊழியரின் பாதத்தில் விழுந்தான். அந்த மலை கிராமமே ஆண்டவரை கண்டு கொண்டது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் கிறிஸ்துவின் அன்பை நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி வாழும்போதுதான் அநேகரை ஆண்டவர் பக்கமாய் கொண்டு வர முடியும். கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் அப்போஸ்தலன் சொன்னது போல, ஆண்டவர் அன்பு நம்மில் நம் இருதயத்தில் நிறைந்து இருக்கும்போது, அது நம்மை நெருக்கி ஏவும்போது பிறர் செய்யும் எத்தனை தவறான காரியங்கள் இருப்பினும் நாம் புன்முறுவலோடு விசுவாசத்தோடு வாழ முடியும். தேவனே அன்றி யாராலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு விசுவாச வாழ்க்கை நாம் வாழ முடியும். எப்படிப்பட்டதான பொல்லாங்கன் நம்மை அக்கினி அஸ்திரங்களை கொண்டு நம்மை அவிழ்த்து போடுவதற்கு வந்தாலும் பல விதமான ரூபங்களில் வியாதிகள், கடன்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏமாற்றங்கள் போன்ற அநேக ரூபங்களில் பொல்லாங்கன் நம்மை கடந்து வந்தாலும் நாம் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து நிற்கும் போது எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளில் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. விசுவாசம் என்னும் கேடகத்தை நாங்கள் உறுதியாய் பிடித்துக்கொள்ள கிருபை தாரும் அப்பா. அவிசுவாசங்கள் எங்கள் மே எங்களில் மேற்கொள்ளாதபடி ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பவுல் சொன்னது போல உமது அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது என்று சொன்னது போல நாங்களும் நான் விசுவாசிக்கிறவர் எங்கள் மீது வைத்திருக்க அன்பு எங்களையும் நெருக்கி ஏவத்தக்கதாய் விசுவாசம் என்னும் கேடகத்தை நாங்கள் பிடித்து வழிநடக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.